Welcome to Regina Samayal. மிளகு மிளகாய் சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகாய், ஒரு 10 மிளகாய் போட்டு நல்லா பொரிய வச்சுக்கணும். அடுத்தது கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். போட்டதெல்லாம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் வதக்கணும். தக்காளி போட்டது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கறியை போட்டுக்கிறோம். ஒரு 1/2 கிலோ கறி. இதை நல்லா வதக்கி விட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். கறி இப்போ வதங்கிடுச்சு. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். இது போட்டு அதை வதக்கி விட்டுட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ இதில் உப்பு பார்த்துக்கோங்க. இது வந்து மிளகாயும் கொத்தமல்லியும் அரைச்சி வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம். இதை வந்து இது கொஞ்சம் தண்ணி சுண்டணுன்னா இது மேலே போட்டு இறக்கிடணும். இந்த மாதிரி தண்ணி சுண்டி வரும்போது மிளகாயும் மல்லியும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சதை 2 ஸ்பூன் போட்டுக்கணும். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோட இதை நல்லா கலந்து விட்டு வதக்கி இப்படியே கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும்னா நிறுத்திக்கலாம். இன்னும் நல்லா சுண்ட வச்சு சுக்காவாக வேணும்னா இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க கொஞ்சம் நேரம். அதன் பிறகு நிறுத்திக்கலாம். இப்போ நான் கிளறி விட்டுட்டு இருக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டு நிறுத்திக்கலாம். இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம பவுடர் போட்டதெல்லாம் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு இதை நிறுத்திக்கலாம். இது மாதிரி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.